விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குருசாமியை கேளுங்கள் நிகழ்ச்சி ஆரம்பித்து ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு. நேயர்களும் நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம அண்ணா சாஸ்தா வியாசர் அரவிந்த் சுப்பிரமணியம் அண்ணா கிட்ட கேட்டு உங்களுக்கு பதில் வாங்கி தர வேண்டியது எங்களோட கடமை. அந்த வகையில் இந்த எபிசோடில் ஒரு ஐந்து கேள்விகளுக்கான பதில்களை நம்ம பார்ப்போம். அண்ணா நமஸ்காரம்.
சுவாமி சரணம்.
பொதுவான கேள்விகள் இருக்குது, சில இது இருக்குது, ஒரு சிலது வந்து அவங்கவுங்களுக்கு உண்டான பர்சனல் ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்ஸும் இருக்குது.
ஸ்பெசிஃபிக் ப்ராப்ளம்
அந்த மாதிரி ஒருத்தர் கேட்குறாரு, இப்போது மாலை போட்டுக்கணும், இப்போது கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி இருக்குது, இப்போ கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் ஆகிடுத்துன்னா நம்ம மாலை போட்டுக்கலாமா, இல்லைன்னா நம்ம மாலை போ அந்த கல்யாணம் பேசுறது செய்கிறது அதுக்கு முன்னாடியே மாலையை போட்டுன்ட்டு நம்ம மலைக்கு போயிட்டு வந்துடலாமா? இப்போ ஃபிக்ஸ் ஆகிடுத்து பொண்ணு வீட்டுக்கு போகணும், கை நனைக்கணும், அந்த மாதிரியெல்லாம் சம்பிரதாயங்கள் இருக்குது, மாலை போட்டிருக்கிற சமயத்தில் அதெல்லாம் செய்யலாமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அதில் இதில் அடிப்படையான ஒரு விஷயம் வந்து sabarimala யாத்திரையில் முதல் விரதத்துறை முதல் நியமம் பிரம்மச்சரிய விரதம்.
ஓகே.
அதில் இந்த பகவான் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல அவர் பகவானுடைய திருவாக்கிலிருந்தே வரக்கூடிய விஷயம் எட்டு மைதுனங்கள்னு சொல்றார்.
ம்
அதாவது ஒரு பெண்ணை கண்ணால் பார்ப்பது, அவளிடம் பேச வேண்டும்ங்கிற ஆசை மனசில் ஏற்படுவது, அப்புறம் அவளிடம் பேச முற்படுவது, அப்புறம் அவள் மேல் நினை அவளையே நினைத்து கொண்டிருப்பது, இப்படி எட்டு விதமான விஷயங்களை வருஷப்படுத்துறார்.
ம் ம்
இதெல்லாம் விரத காலத்தில் தவிர்க்கப்பட வேண்டும்னு பகவானுடைய திருவாக்குல வருது.
ஓகே.
அதையே சொல்லி அவரே அதுக்கு ரெமெடி என்ன சொல்றாருன்னா, இதுல முதல் விஷயம் நடந்தா தான் பாக்கி விஷயங்கள் நடக்கும், அதனால நீங்க முதல் விஷயத்தையே அறவே தவிர்த்து பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றார்.
ம் ம் சொல்கிறார். ஆ
அதனால இப்போ வீட்டுல கல்யாணம் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அதை வந்து நான் பையனும் பொண்ணும் பார்க்கணுங்கிற ஒரு சூழ்நிலை வரும்.
ம் கண்டிப்பாக இருக்கும்.
நம்ம யாரும் ரிஷிகளோ முனிவர்களோ யோகிகளோ இல்லை, மனதை கட்டுப்படுத்துறது அவ்வளவு சுலபமான விஷயமும் இல்லாத ஒரு காலகட்டம்.
கண்டிப்பாக. ம்
மாலை போட்டு விரதம் இருக்கும். அதனால பையனும் பொண்ணும் பார்க்கறதோ இல்லை பொண்ணை பார்க்க போறதான விஷயங்களை என்ன தனிப்பட்ட முறையில் என்கிட்ட கேட்டால் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் சொல்லுவேன்.
ஓகே.
இல்லை அப்பா அம்மா லெவலில் மட்டும் தான் பேசுறாங்கன்னா அது பேசட்டும்.
ம்
நீங்கள் அப்பா அம்மாட்டியுமே ஒரு அட்வைஸ் என்னன்னா, ஒரு மண்டல காலம் நாற்பத்தி அஞ்சு நாள் நாற்பத்தி எட்டு நாள் மாலை போட்டுக்க போகிறான், அந்த நேரத்தில் அவனை தொந்தரவு பண்ணாமல் ஃபோட்டோ பாரு அதை பாருன்னு சொல்லாமல் இருந்து மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் பேசுறது நல்லதுன்னு தான் எனக்கு தோன்றுறது.
ம் ஓகே,
அவங்க அளவில் பெற்றோர்கள் அளவில் பேசுறதுனால தப்பு இல்லை.
தப்பு இல்லை.
அது பசங்களை போய் இந்த நேரத்தில் அவங்க மனக்கட்டுப்பாடோடு இருக்கிற வேலை நம்மளே போய் அவனை தூண்டுதலுக்கு காரணமாயிடக்கூடாதுன்னு என்னோட தனிப்பட்ட அபிப்பிராயம்.
ம் Okay okay okay. அடுத்து வந்து நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து, மாலை அணிந்திருக்கிற சமயத்தில் பெற்றவங்களுக்கு வந்து திதி வருது, அதனால் அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து விரதம் வந்து முழுக்க இருக்க முடியல, ஒன்று அதுக்கு முன்னாடியே போயிட்டு வந்துட வேண்டியது இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மாலை அணிந்திருக்கிற சமயத்தில் திதி திவசங்கள்லாம் தவிர்க்கணுமா?
இல்லை, அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தேவயஜ்யம் பிதுர்யஜ்யம்னு ரெண்டு சொல்றோம். தேவர்களுக்கான கடன், பிதுர்களுக்கான கடன், அதை நம்ம தீர்க்கணும் மனிதனாக பிறந்த அத்தனை பேருமே.
ம். ம்.
அப்போ இதுல எதுக்கு ரெண்டும் சேர்ந்து வரும்போது எதுக்கு ப்ரையாரிட்டினா பித்ருக்களுக்கு தான் ப்ரையாரிட்டி. சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கோங்கிற ஒரு காரணத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம பித்ருக்களுக்கு பண்ண வேண்டிய கடமையில இருந்து நம்ம தவறக்கூடாது.
ம். ஓகே.
இன்னும் சொல்ல போனா ஐயப்பனுடைய சஹஸ்ரநாமத்தை எடுத்து பார்த்தோம்னா அதுல ஒரு நாம என்ன சொல்றதுன்னா பித்ருயஜ்யம் சேபலதாய நமஹான்னு சொல்றது.
ஓ!
பித்ரு பித்ருயஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா அம்மாவுக்கு பண்ணக்கூடிய முன்னோர்களுக்கு பண்ணக்கூடிய திதிகளுக்கான பலனை கொடுப்பவரும் அவர் தான்.
ஓ! சூப்பர்.
அதனால அவர் பேரை சொல்லி அதை நிறுத்திடக்கூடாது நம்ம.
நிறுத்திடக்கூடாது.
அதனால பல பேருக்கு இப்ப என்ன குழப்பம் வருதுன்னா, கார்த்திகை மாசம் மாலை போட்டிருக்கோம், நம்ம ஒரு ஜனவரி ஒன்னாம் தேதியோ இல்லை தை மாசமோ அது மாதிரி மலைக்கு போறோம், இதுக்கு இடையில திவசம் வருது. இப்போ ஒரு மனித உயிர் என்னைக்கு பிறக்க போறது என்னைக்கு இறக்க போறதுங்கிறது கடவுள் கையில இருக்கு.
ம். ஓகே.
கார்த்திகை மாசம் மார்கழி மாசம் யாருமே சாகக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
யாரோட இறப்பு எப்போ வேணாலும் நடக்கலாம்.
புரியுது.
அப்போ யாரோட அப்பா அம்மா வந்து இந்த கார்த்திகை மா மார்கழி காலத்துல அவருடைய இறப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா வரக்கூடிய வருடங்கள்ல அந்த காலகட்டத்துல தான் திதி வரும்.
ஆமா, ஆமா.
அப்போ அதை பண்ணத்தான் வேணும். அப்போ மாலை போட்டிருக்கோம் அப்படிங்கிற காரணத்துக்கு அந்த வருஷம் நீங்க பண்ணலைன்னா அப்போ எப்பயுமே பண்ண முடியாது.
ஓகே. பண்ண முடியாது. கரெக்ட்.
அப்போ ஒன்னா மலைக்கு போகணும் இல்லை ஒன்னா திதி பண்ணணுங்கிற சுச்சுவேஷன் வந்துடும்.
Okay, okay, okay.
அப்போ அது மாதிரியான குழப்பங்கள் அவசியம் இல்லை.
Okay.
மாலை போட்டிருக்கிறதுனால நம்ம திதியை பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு மனக்குழப்பம் வச்சுக்க வேண்டாம்.
ம்.
ஏன்னா நம்ம பம்பையில கூட பித்ருக்கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்ரு தர்ப்பணம் பண்ணிட்டு தான் மேலே ஏறுறோம்.
புரியுது. ம். ஓகே.
எப்படியானாலும் இந்த கார்த்திகை மார்கழி மாசம் மாலை போட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் கண்டிப்பா குறைஞ்சது ரெண்டு அமாவாசையாவது வரும். அந்த அதில் மாச பிறப்பு வரும், தை மாச பிறப்பு வரும்.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்போ ரெகுலராக அமாவாசை தீ கொடுக்குறோம், அமாவாசை தர்ப்பணம் பண்றவங்களும் அதை பண்ணத்தான் செய்யறோம்.
பண்ணதான் செய்யணும். ம்.
அது பண்ணலாம்னா இதையும் பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே.
அதனால இது வந்து மாலை அணிந்து கொண்டு பண்றோமே அப்படிங்கிற அந்த மனக்லேசம் அதுல அவசியம் இல்லை. இப்ப அதுக்காக நம்ம பித்ரு யஜ்ஞத்தை விடக்கூடாது, பித்ருக்களுக்கு பண்ணக்கூடிய கர்மாவை விட வேண்டிய அவசியம் இல்லை.
அவசியம் இல்ல. ம்.
கண்டிப்பா இதையும் பண்ணி அதையும் பண்ணணும்.
அவசியம் இல்ல.
அன்னைக்கு மட்டும் என்ன, மாலை அணிந்திருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த பித்ரு காரியங்களும் திவசத்தை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பூஜைகளை வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
ம். ஓகே, ஓகே, okay. Super, super.
அன்னைக்கு ஒரு நாள் அது இது மாதிரி சூழ்நிலை காரணமாக சில காம்ப்ரமைசஸ் பண்ண வேண்டி வரும் நமக்கு.
ம்.
அதுக்கு தான் அறிந்து அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சொல்றோம். இது அறிந்து செய்யக்கூடிய விஷயம், ஆனா பண்ணித்தான் ஆகணும்.
Okay, okay.
நம்ம எத்தனையோ தப்புகள் பண்றோம், அதுக்கு அறிந்து அறியாமலும் சொல்றோம், அது இல்ல விஷயம்.
ஆ, ஆ.
இது நம்ம கடமையை தான் செய்யறோம்.
ஓகே.
அன்னைக்கு ஒரு நாள் பூஜை லேட்டா பண்ணா ஐயப்பன் கோச்சிக்க மாட்டோம்.
கோவிச்சுக்க மாட்டார். அ அண்ணா இப்போ அ மாலை போட்டு விரதம் இருக்கிற காலத்துல நம்ம ஐயப்பன் படமோ, இல்ல ஏதோ விக்கிரகமோ வச்சு சுவாமி கும்பிடுறோம். மலைக்கு போயிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறமும் அதே விக்கிரகத்த நம்ம வீட்ல கும்பிடலாமா? சரண கோஷம் போடலாமா? அ ஏன்னா இல்லறத்துல இருக்கிறப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, ஐயப்பனை கும்பிடக்கூடாதுன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. அது சரியா? அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு.
இல்லை, அதாவது இது நிறைய பேர் ஒரு ஒரு தப்பான புரிதல் என்ன பண்றாங்க அப்படின்னா, மலைக்கு போயிட்டு வந்த உடனே அந்த ஐயப்பன் படத்தை துணியில் சுத்தி மேலே தூக்கி வச்சிடணும், இல்லை கருப்பு துணியால மூடி வச்சிடணும். இப்போ கருப்பு துணியால் மூடிட்டா ஐயப்பனுக்கு என்ன கண்ணு தெரியாதா, இல்லை அவர் அங்கே இருக்க மாட்டாரா, இல்லை நம்ம இப்போ சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்க மாட்டாரா? வெறும் ஒரு சாதாரண ஒரு கடையில் வாங்கின ஒரு இருபது ரூபா துணிக்கு ஐயப்பனை கட்டுப்படுத்தி வைக்கிற ஒரு சக்தி இருக்கா?
ம்.
நம்முடைய புரிதல் வந்து உள்ள தவறு இல்லையா அது?
ஓகே.
அதனால ayyappa வழிபாடு நம்ம நம்முடைய அதுக்குண்டான ஆச்சாரங்களை கடைபிடிக்கும் ரீதியில் நம்மளால கடைபிடிக்க முடியும்னா பாக்கி சிவபெருமானையும் விஷ்ணுவையும் ஆஹ் முருகப்பெருமானையும் எப்படி வழிபடுறோமோ அதே போல நம்ம ஐயப்பனை வழிபடுறதுனால தவறு இல்லை.
ம். ம். வழி தவறு இல்ல.
ஆமா,
ஏன்னா ஒரு இன்னொருத்தர் வந்து ரொம்ப கவலையா கேட்டிருக்காரு. அவருடைய பையன் வந்து பதினெட்டு வயசுல இருந்து ஒரு சாஸ்தா விக்கிரகம் வீட்டில் வாங்கி வச்சு சனிக்கிழமை சனிக்கிழமை பூஜை பண்றான். அந்த மாதிரி எல்லாம் பண்ணலாமா வீட்டில்? அதனால ஏதாவது?
இல்ல அதான் எந்த தெய்வத்தையும் பூஜை பண்ணலாம் கண்டிப்பா வீட்டுல. ஆனா அதற்கான நியமங்களை நம்ம கடைபிடிக்க தயாரா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம், ம். ம்.
அவரை கொண்டு வந்து வச்சுப்பேன், ஆனா என் சௌரியப்படி தான் இருப்பேன்னு நம்ம இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
எந்த ஒரு தெய்வ வழிபாட்டுக்கும் அதற்கான சிற்சில நியமங்கள்.
ம், ம்.
நீங்க sabarimala யாத்திரைக்கு மாலை போட்டிருக்க அத்தனை விஷயத்தையும் கடைபிடிங்கன்னு நான் சொல்லலை. ஆனா சிற்சில நியமங்கள் கடைபிடிக்கணும்.
ஓகே. ம்.
ஆனா அந்த தெய்வம் வந்து நம்ம கிட்ட வந்து கேட்கல, நம்ம தான் ஆசைப்பட்டு ஒரு படத்தையோ விக்கிரகத்தையோ கூட்டு வந்திருக்கோம்.
ம். ம். ஓகே.
அப்போ நம்ம சௌரியம் பட்ட அன்னைக்கு பூஜை பண்ணுவோம், சௌரியப்படாத அன்னைக்கு தூக்கி வச்சிருவோம் அப்படின்னா, நான் எப்பவுமே நிறைய பேர் இந்த கேள்வி என்கிட்ட கேட்பாங்க.
ம். ம். ம்.
நான் ஒரு சாதாரண உதாரணம் என்ன சொல்லுவேன்னா, இப்ப என்ன நீங்க வந்து உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கீங்க, சாமி நீங்க சாப்பிட வாங்கன்னு வந்துட்டு ரெண்டு நாளைக்கு எனக்கு சாப்பாடு போடுறீங்க, மூணாம் நாள்ல இருந்து என்னை தூக்கி துணியை போட்டு மூடி உட்காத்தி வச்சுட்டு நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்தா நான் மகாத்மா காந்தியா இருந்தா கூட எனக்கு கோபம் வரதான் செய்யும்.
ம். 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 கோவம் வரும், கோவம் வரும்.
அதனால நம்ம ஒன்ஸ் அதுக்கு பூஜை பண்ணும்போது அதுக்கு உயிர் வந்து விடுறது, அதுக்குள்ள ஜீவனோட பகவான் இருக்கார், அந்த பூஜைகளை வாங்கிக்கிறார், அபிஷேகத்தை வாங்கிக்கிறார், நம்ம போகக்கூடிய பண்ணக்கூடிய பூஜைகளையும் அலங்காரத்தையும் சுவீகரிச்சுக்கிறார்னா அவர் நம்முடைய பிரார்த்தனைகளை கேட்க ஆரம்பிச்சிடுறார். திடீர்னு போனா அவர் போறதுக்கு பொம்மை கிடையாது.
ம், ம்.
அதனால அடிப்படையான வழிபாடு உங்களால கடைபிடிக்க முடியும்னா மட்டும்தான் அந்த விக்கிரகங்கள் படங்களெல்லாம் நம்ம வச்சுக்கணும்.
ஓகே, ஓகே, ஓகே.
தொடங்க அப்படிங்க பாக்கி சிவபெருமான், விஷ்ணு, முருகன், ஆஞ்சநேயர் இவங்கெல்லாம் அம்பாள்லாம் வச்சிருக்கோமே, அதே போல அந்த அதுக்கு எப்படி வழிபாடு பண்றோமோ அதே போல ஐயப்பனுக்கு வழிபாடு பண்ணலாம்.
ம். அதே மாதிரி பண்ணிக்கலாம். Okay, okay, okay. இப்போ ஒரு வருஷத்துல வந்து பன்னெண்டு மாதங்களுமே வந்து அந்த மாதப்பிறப்பை ஒட்டி நடை திறக்கிறாங்க. இப்போ மாலை போட்டுண்டு விரதம் இருந்து போகணும். ஒரு வருஷம் வந்து நம்ம கார்த்திகையில் மாலை போட்டுன்னு போயிட்டு வர்ற மாதிரி ஒரு வருஷத்துல எத்தனை முறை மாலை போட்டுக்கலாம்?
இல்ல, இது வந்து ரெண்டு விதமான கருத்து இருக்கு. ரொம்ப பழமையாக ரொம்ப பழைய ஆச்சாரத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மண்டல காலத்துல மாலை அணிந்து யாத்திரை பண்றது மட்டும்தான் முழுமையான யாத்திரையாக கணக்கெடுத்துப்போம்.
ஓ!
ஏன்னா பழைய காலத்துல sabarimala அப்படிதான் திறந்துட்டு இருந்தது.
ஓகே.
மாச பூஜைகளுக்கு திறந்தாலும் இந்த மாதிரி மக்கள் வரக்கூடிய விஷயங்கள் இருக்கல.
ம். ம்.
அப்போ ஆனா இன்றைய சூழ்நிலையில என்ன எடுத்து அப்படின்னா, எல்லா ஜனங்களாலையும் கார்த்திகை மார்கழி மாசத்துல போக முடியறது இல்லை, குழந்தைகளை கூட்டின்னு போக முடியறது இல்லை.
ம்.
முக்கியமா இந்த கூட்டத்துல பெண்களுக்கு போ வயதான பெண்களுக்கு போறதுக்கு சிரமமா இருக்குங்கிறதுனால சில பேர் மாத பூஜைகளுக்காகவும் ம- மலைக்கு போறது இருக்கு.
ம்.
சில பேர் இந்த மாதிரி ayyappan மேல உள்ள பக்தினால வருடத்துக்கு ரெண்டு மூணு தடவையும் மலைக்கு போறாங்க.
ஓகே. ம்.
ஆனா பொதுவாக பெரியோர்கள் சொல்வது என்ன அப்படின்னா, நீங்க எந்த எப்ப மலைக்கு போனாலும் இருமுடி எடுத்து நம்ம பதினெட்டாம் படி ஏறதுக்கு முன்னாடி அதுல இருந்து பேக் ஒர்க் பண்ணி நாற்பத்தி எட்டு நாள் கணக்கு பண்ணி ஒரு மண்டல காலம் கணக்கு பண்ணி மாலை போட்டு விரதம் இருக்கணும்.
ஓகே.
உதாரணமாக இப்போ ஜூன் மாசம் மலைக்கு போகணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கோம்.
ம், ம்.
ஜூன் பதினாறு பதினேழு தேதிக்கு கிளம்ப போறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஏப்ரல் கடைசியிலையோ இல்லை மே முதல் தேதியாவது மாலையை போட்டுட்டு நம்ம விரதத்தை பூர்த்தி பண்ணி மலைக்கு போகணும்.
ம். போட்டுண்டு.
அதனால அந்த கணக்கு சரியா இருக்கும் பட்சத்தில் அவர்கள் ரெண்டு தடவையோ மூணு தடவையோ நாலு தடவையோ போகலாம் அப்படிங்கிறதுல ஒன்றும் சிரமம் வரப்போறது இல்லை.
ஓகே, ஓகே. புரியுது, புரியுது. ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க, அவங்க கணவர் வந்து மாலை போட்டுக்கணும். ஆனால் இப்போ தான் அவங்க பொண்ணு வந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பெரிய பொண்ணாயிருக்கா. ஆனால் வீட்டுக்கு இன்னும் பெயிண்ட் அடிக்கலை. அது கொஞ்சம் ப- பல காரணங்கள் இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அவங்க மாலை போட்டுக்கலாமா? ஏன் எ- எனக்கு ஆக்சுவலாகவே இந்த கேள்வியே இதாக இருக்கு. பெயிண்ட் அடிக்கிறதுக்கும் மாலை போட்டுக்கிறதுக்கும் என்ன சம்மந்தம்?
இல்லை, அதாவது சில வீடுகளில் வந்து இந்த வெள்ளை அடிச்சு வீட்டை சுத்தப்படுத்துறது அப்படிங்கிறது அதை பார்ட் ஆஃப் the சுத்தம் அப்படின்னு வீட்டை சுத்தப்படுத்தக்கூடிய சடங்குகள்ல அது ஒன்றாக இருக்கு.
ஓகே.
நம்ம டவுனுக்கு வந்துட்டோம், டவுன்ல அந்த விஷயங்கள்லாம் நமக்கு தெரியாமையே போயிடுது.
ம். ம். ம்.
நமக்கு பல பழக்க வழக்கங்கள் நம்ம மாறி போயிடுது இல்லையா? இன்னைக்கும் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய ரொம்ப பழ பழமையான கலாச்சாரங்களை கடைபிடிக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிச்சா தான் வீடு சுத்தமாகுது அப்படிங்கிறது பழைய வழக்கம்.
ம். ஓகே. புரியுது, புரியுது.
அது அந்த இன்னைக்கும் கடைபிடிக்கத்தான் செய்யறாங்க.
ம். ம்.
அதனால அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு விஷயம் வருது. இப்போ நம்ம நம்ம வந்து தமிழ்நாட்டில இருந்து விரதம் இருந்து சபரிமலைக்கு போறோம்.
ம். ம்.
மாலை போட்டுக்கிறதுக்கு முன்னாடி வீடை பூரா சுத்தம் பண்ணி, ஏன்னா நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியாமல் பல ஏதாவது அசுத்தங்களோ தீட்டுகளோ கலந்துருக்கலாம்ங்கிற காரணத்தினால வீட்டை சுத்தம் பண்றது.
ம். ம்.
அப்போ மாலை மாலை போட்டுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டை சு வெள்ளை அடிக்கிறதுன்னு ஒரு வழக்கம் வச்சிருக்கோம்.
ஓகே. ம்.
கேரளால இன்ட்ரெஸ்டிங்கா அவங்க இதே மாதிரி வீட்டை சுத்தம் பண்ணி வெள்ளை அடிச்சுட்டு தான் பழனிக்கு வருவாங்க.
ம். ம். ஓ!
பழனிக்கு அவங்க நம்ம நம்ம எப்படி ஐயப்பனை நோக்கி போறோமோ கேரளத்துக்கு, கேரள மக்கள் முருகப்பெருமான் வந்து மேற்க பார்த்து தான் இருக்காங்க.
ம். ம். ஆமா, ஆமா.
அவர் கேரளாவை தான் பார்த்திருக்கார், எங்க ஊரை பார்க்கறாருன்னு அவங்களுக்கு நம்பிக்கை.
ஆமா.
அதனால கேரள மக்கள் காவடி எடுத்து ரொம்ப விசேஷமாக நீங்க பழனியில பார்த்தாலும் நிறைய மலையாளத்துல எழுதி வச்சிருப்பாங்க.
ம். ம்.
காரணம் என்னன்னா நம்ம சபரிமலைக்கு போற மாதிரி கேரள மக்கள் பழனியை தேடி வருது.
ம்.
அப்ப அவங்களும் வீட்டுக்கு இதே மாதிரி கிராமத்துல வெள்ளை அடிச்சு அப்போதுக்கு அப்புறம் தான் காவடி நிறைச்சு எடுத்துன்னு வர வழக்கம் இருக்கு.
ஓகே. ம்.
அதனால இது அந்த வீட்டை சுத்தி பண்ணுவது அப்படிங்கிறதுல உள்ள ஒரு சடங்கு தான் இந்த வீட்டுக்கு வெள்ளை அடிக்கிறது அப்படிங்கிறது.
ம். ம். Okay, okay.
அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் அவருக்கு பண்ண முடியல, ஃபினான்ஷியலி இல்லை பண பற்றாக்குறை காரணமாக அந்த மாதிரி சூழ்நிலையினால பண்ண முடியாம போச்சுன்னு அவர் கேட்டிருக்காரு. நான் புரிஞ்சுக்கிறேன் இந்த கேள்வியை.
ம். ம்.
அப்படியான சூழ்நிலை வரும்போது நம்ம அவர் ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயத்தை அணுகி அங்க இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் இருப்பாங்க, அவர்கள் மூலமாக இந்த புண்ணியதானம் முதலான விஷயங்களை செய்து வீட்டை த தண்ணி தெளிச்சு சுத்தம் பண்ணி வரலாம் அப்படிங்கிறது என்னோட அபிப்பிராயம்.
Okay, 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 okay. Super, super. நான் அடுத்த ஒரு கேள்வி வந்து, அந்த புல்மேட்டு பகுதி வழியாக வரக்கூடிய யாத்திரை வந்து அ சரியா? அது நிறைவாகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அது அதில் என்ன சிக்கல் அவங்களுக்கு?
இல்லை, சிக்கல்னு சொல்றதை விட sabarimala yathirai வந்து ட்ரெடிஷ்னலான இந்த பாரம்பரிய பாதைன்னு சொல்லக்கூடிய பாதை வந்து மொத்தம் நாலு வகையான பாதைகள் உண்டு.
ம். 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 ஓகே.
ஒன்று வந்து நம்ம வழக்கமாக எருமேலியிலிருந்து கிளம்பி அழுத வழி கருமேலி கரிமலை ஏறி வரக்கூடிய அந்த பாதை.
ம். ஓகே.
அதே பாதையில கூட சில பேர் வந்து
ம்.
எருமேலி தொடங்கி அழு அழுத வரைக்கும் வந்துட்டு அப்படியே அழுத ஏறாமல் காலகட்டியிலிருந்து அப்படியே வாழைத்தோப்பு வழியா முக்குழி வந்து வரக்கூடிய வழக்கமும் உண்டு.
ம். ம். ம்.
இது ஒன்று.
ம்.
இன்னொன்று வந்து உங்களுக்கு காட்டு பாதையாக நிலக்கல் வழியாக சாலா அப்படி ஏறக்கூடிய பாதை.
ஓகே.
இன்னொன்று அச்சன்கோவில் வழியாக வரக்கூடிய ஒரு காட்டுப்பாதை. இதில் காட்டுப்பாதை அப்புறம் இன்னைக்கு இன்னைக்கு வழக்கத்தில் இல்லை, யாருமே வரதில்லை, நில்னே ஜீரோனே சொல்லலாம், யாரும் வரதில்லை.
ஓகே. ம். ம். ஓகே.
இன்னொன்று வந்து பம்பை, இப்போ நம்ம பம்பை வரைக்கும் காரில் போயிட்டு அங்கேருந்து மேலே ஏறி போகக்கூடிய பாதை.
ஓகே. ம்.
இதை தவிர இன்னொரு பாதை வந்து புல்மேட்டு பாதை.
ம். ஓகே.
இப்போ இதில் இந்த எல்லா பாதை வழியாகவும் sabarimala yathirai ஒரு காலத்தில் நடந்து தான் செஞ்சுது.
ம்.
ஆனால் புல்மேட்டு பாதை வந்து பழைய காலத்து எப்படி வழக்கம் அப்படின்னா, ரொம்ப நான் சொல்ல ரொம்ப முன்னாடி இந்த பம்பா ரூட்டெல்லாம் இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் ஐம்பதுகளுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்தில் எருமேலியிலிருந்து கிளம்பி கரிமலை வழியாக பெரிய பாதையில வந்து சாமி தரிசனம் பண்றது, மறுபடியும் அப்படியே கரிமலை ஏறி இறங்கி எருமேலி வந்து திரும்பி போறது.
ம். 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 ம்.
இல்லைன்னா எருமேலி வழியா சாமி தரிசனம் பண்ணிட்டு புல்மேடு வழியா மேலே ஏறி அப்படியே வண்டி பெரியார் குமுளி வழியா ஊருக்கு திரும்பி போறது.
ம். ஓ! Okay, okay, okay.
இப்படி பாதை. இப்போ அந்த சமயத்துல தமிழ்நாட்டிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு இந்த புல்மேட்டு பாதை கொஞ்சம் சுலபமாக இருந்தது. குமுளி வழியாக வரும்போது அப்படியே புல்மேடு வழியாக இறங்கி வந்துடலாம்.
ம். ஓகே.
அதனால அந்த வழியாக வரக்கூடிய மக்களும் நிறைய பேர் வந்து தான் இருந்தாங்க. இப்போ ப ரொம்ப ப இதில் பிராச்சீனமான பழக்கத்தில் இருக்கக்கூடிய பாதைன்னு பார்க்கும்போது இது ரெண்டுமே இருக்கு.
ஓகே. ம்.
கரிமலை வழி வரக்கூடிய பெரிய பாதையும் புல்மேட்டு பாதையும் இருக்கத்தான் இருக்கு. ஆனால் பாரம்பரியமான மக்கள் எல்லாருமே கரிமலையை ஏன் மட்டும்தான் பெரிய பாதைன்னு ஒத்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பகவான் அந்த வழியாக தான் திருவடியை பதிச்சு நடந்து போனார்.
ஓகே, ஓகே.
பகவான் வந்து புலிப்பால் எடுப்பதற்காக வந்தபோது அவர் எருமேலியிலிருந்து தொடங்கி பேரூர் தோடு காளகட்டி அழுதா கரிமலைன்னு போய் அவர் வந்த பாதை அப்படிங்கிறதுனால தான் இந்த பெரிய பாதையில இந்த வழிபாடுகள்லாம் நடத்தி போனால்தான் அது யாத்திரைன்னு கணக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
ம். ஓகே, ஓகே.
புல்மேட்டு பாதை ஒரு ரம்யமான பாதை. அதுல வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்த வழக்கமான பெரிய பாதை மாதிரியான ரொம்ப கரடுமுரடான பாதைகளாக இருக்காது.
ஓ! ஓகே.
பெரும்பாலும் பிளைன்ஸா இருக்கும், கொஞ்சம் இறக்கங்கள் இருக்கும்.
ஓகே.
வந்து அப்படி சுத்தி எல்லா இடத்துலையும் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து வெறும் புற்க பசும் புற்களா இருக்கும்.
ம்.
அப்படியே விரியும் பாறை பாதை அப்படியே ரொம்ப ரம்யமான பாதையா இருக்கும்.
ஓகே. ம், ம்.
கஷ்டம் என்னன்னா புல்மேட்டு பாதையில கடைகள் அதிகம் இருக்காது.
ஓ!
புல்மேட்டுக்கு புலிமேடுன்னு ஒரு பேரும் உண்டு. ஏன்னா நிறைய புலிகள் நடமாடக்கூடிய இடம், யானைகள் நடமாடக்கூடிய இடம், அது மாதிரியான ரிஸ்க்கும் இருக்கு.
ஓ! ஓகே.
அதனால தான் புல்மேட்டு பாதையில வரவங்களை காலங்காலத்தால அனுப்பிடுவாங்க.
ம்.
அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள ரீச் ஆயிடணும் சன்னிதானத்துக்கு. ஆனா இன்னைக்கு இப்போ புல்மேட்டுல வரதுக்கு மக்கள் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த பெரிய பாதையில வரும்போதோ இல்லை பம்பை வழியா வரும்போதோ கூட்டம் அபரிமிதமா இருக்கிறதுனால கியூ ஃபார்ம் ஆகுது.
ஓகே, ஓகே. ம்.
புல்மேடு வழியாக வரும்போது டைரக்டா வந்து பதினெட்டாம் படி வழியா வரதுக்கு நான் என்ட்ரி கிடைக்கிறதுங்கிறதுக்காக சில பேர் இதை விட்டுட்டு அந்த வழியா போறாங்க.
ஓ! ஓகே.
இது சரி இது தவறுன்னு சொல்றதுக்கு நமக்கு ரைட் இல்லை.
ம்.
பகவான் அவங்களுடைய பக்தியும் அவங்களுடைய யாத்திரையும் சீர்தூக்கி பார்த்து அதோட பலனை கொடுக்க போறது பகவான். அதனால இப்படி வந்தா தான் சரி, அப்படி வந்தா தான் தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே.
பெரிய பாதையில வரக்கூடிய அனுபவங்கிறது தனி, அதை அனுபவிச்சா தான் தெரியும். அதை அனுபவிக்கிறதுக்கு பெரிய பாதையில வரணும்.
ஓ.
மிச்சபடி இதுதான் கரெக்டு மிச்சதான் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
நேயர்களே, உங்ககிட்ட இருந்து வந்த கேள்விகளை எல்லாம் நான் அண்ணா கிட்ட கேட்டு அதற்கான பதிலை இந்த எபிசோடில் கொடுத்துருக்கேன். அடுத்த எபிசோடில் சபரிமலை ஐயப்பனை தரிசிக்கிற அந்த அனுபவம், சபரிமலையில் தினமும் நடக்கக்கூடிய வழிபாடுகள் என்னென்ன, இப்போ நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயில்களில் எப்படி நடக்குது, இப்போ சபரிமலையில் என்னென்ன வழிபாடுகள் நடக்கும், நம்ம எதை வந்து கட்டாயம் தரிசனம் பண்ணணும், அப்படிப்பட்ட பல செய்திகள் இருக்குது, சிலிர்ப்பூட்டும் அனுபவங்கள் இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம வரக்கூடிய எபிசோடில் தெரிஞ்சுப்போம். இந்த குருசாமியை கேளுங்கள் நிகழ்ச்சியை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் Sakthi Vikatan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணா நன்றி.
சுவாமி சரணம். நன்றி.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.